வெயில் அதிகரிக்க தொடங்கிருச்சு. இந்த நேரத்தில் ரீபாட் பண்ணலாமான்னு நீங்கள் யோசிக்காதீங்க. சீசனுக்கு முன்னாடி ரீபாட் பண்ணோன்னா நம்ம மளிகை செடிகள் பூத்து குலுங்கும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். மளிகை செடிக்கு சீசன் ஆரம்பிக்க போகுது. இந்த நேரத்தில் அதுக்கு அதிகப்படியான வெயிலும் கிடைக்கணும், நல்ல உரம் பராமரிப்பு எல்லாம் கிடைச்சாதான் செடியால் நல்லா பூத்து குலுங்க முடியும். மாடி தோட்டத்தில் தொட்டியில் வளர்க்குற செடிகளுக்கு நம்ம எந்த அளவுக்கு பராமரிப்பு உரங்கள்லாம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு செடி நல்லா செழிப்பாக வளர்ந்து பூக்கும். இதுவரைக்கும் உங்கள் செடிகள் சின்ன தொட்டியில் இருந்ததுன்னா மண்ணை கலைக்காமல் நீங்கள் தாராளமாக பெரிய தொட்டிக்கு மாற்றிடலாம். நான் இப்போ இந்த செடியை மண்ணை கலைச்சிட்டு தான் வேறு தொட்டிக்கு மாற்றிருக்கேன். அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். இப்போ இந்த செடியை எப்படி ரீபாட் பண்ணோன்னு பார்க்கலாம். நம்ம செடி வளர்ப்பு மேலே இருக்கிற அதிக ஆர்வத்தால் ஒரு செடி வளரும் போதே அதே தொட்டியில் வேறு சில செடிகளையும் வளர விட்டுறோம். அப்படி வளர விடும்போது அந்த தேவையில்லாத செடிகள் ரொம்ப பெருசாக வளர்ந்து இந்த செடியோட வளர்ச்சியை அப்படியே தடுத்து நிறுத்திடுது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த மல்லிகை செடியோட வளர்ச்சியையே இந்த மணத்தக்காளி கீரை தடுத்து நிறுத்திடுச்சு. மணத்தக்காளி கீரை எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். பெருசாக வளர்ந்து நின்று இருந்தது, அதை குரங்கு இந்த மாதிரி ஒடிச்சு தள்ளி போட்டிருக்கு. இப்போ நம்ம இந்த மணத்தக்காளி கீரை எல்லாத்தையுமே பிடுங்கி எடுத்துடலாம். பிடுங்கி எடுத்துட்டு இந்த மல்லிகை செடியையும் வெளியே எடுத்துட்டு புதுசாக மண்கலவை தயாரித்து தான் நட போகிறோம். இந்த மல்லிகை செடி மாதிரியே நம்ம இன்னொரு மல்லிகை செடியையும் பார்க்குறோம். இந்த தொட்டிலையும் மணத்தக்காளி கீரையும் நிற்கிது, பசலைக்கீரையும் நிற்கிது. இந்த மல்லிகை செடியோட வளர்ச்சியும் அப்படியே நின்று போச்சு. அதனால் இந்த மல்லிகை செடியையும் நம்ம தொட்டியிலேருந்து வெளியே எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ இந்த மல்லிகை செடிகளெல்லாம் வெளியே எடுத்துட்டோம். இந்த செடிகளை நான் 3 மாதத்துக்கு முன்னாடி தான் நடவு பண்ணேன். நடவு பண்ணும்போது ஒரு மிஸ்டேக் பண்ணேன். ஏற்கனவே செடி இருந்த பழைய தொட்டியில் அந்த மண்கலவை வெளியே கொட்டாமல் கொஞ்சம் மண்ணை கிளறி விட்டுட்டு அப்படியே செடியை நடவு பண்ணிட்டேன். அது என்னாச்சுன்னா, இந்த மாதிரி களை செடிகளோட வேர்கள் ஜல்லடை மாதிரி அடியில் பரவி இருந்திருக்கு. அப்படி இருந்துச்சுன்னா செடிக்கு வளர்ச்சி இருக்காது, சீசனில் நல்லா பூக்கவும் பூக்காது. அதனால தான் இந்த மாதிரி ரீபாட் பண்ணுறேன். இதுக்கு பழைய மண்கலவை கூட கொஞ்சம் எம்சாண்டம் கலந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தொட்டியும் எடுத்திருக்கேன். தொட்டியில் ஹோல்ஸ் அதிகமாக நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். இதை செல்ஃப் வாட்டரிங் சிஸ்டம் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு காட்டன் நூலும் போட்டிருக்கேன். அடியில் இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டு மாதிரி வச்சுருக்கேன். ஏன்னா தண்ணி வடிகிறது அங்கேயே நிற்கும். அந்த நூல் மூலமாக வேர்கள் இந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சி எடுத்துக்கிடும். இது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இன்னும் பல செடிகளுக்கு வைக்கலான்னு எனக்கு ஒரு ஆசை. அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் செடிகளுக்கு அடியில் ஹோல்ஸ் நல்லா தொட்டிக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. அப்போ தான் செடிக்கு வளர்ச்சி நல்லாயிருக்கும். 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த செடிகளை நான் நடவு பண்ணும்போது ஒரே செடிகளை ரெண்டாக பிரித்து 2 க்ரோ பேக்கில் நடவு பண்ணேன். இப்போ மறுபடியும் இந்த செடிகளை 2 செடிகளையும் சேர்த்து ஒரு தொட்டியில் நடவு பண்ண போகிறோம். இப்போ அடுத்தது மண்கலவையை பற்றி பார்க்கலாம். பழைய மண்கலவை கூட நான் எம்சண்டு கொஞ்சம் நிறையாவே கலந்துருக்கேன். ஏன்னா அந்த பழைய மண்கலவை ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்கும்.
அடியில் போடுற மண்கலவைக்கு நான் உரங்கள் சேர்க்கலை. பழைய மண்கலவையும் எம்சாண்டும் மட்டும்தான். அந்த பாதிக்கு மேலே போடுறதுல மட்டும் நான் உரம் சேர்க்க போகிறேன். நான் இப்போ நடவு பண்ணுற செடிகளுக்கெல்லாம் அந்த மாதிரி தான் போடுறேன். ஏன்னா அடியில் நிறைய உரங்கள்லாம் போட்டோம்னா செடிகள் அந்த உரத்தெல்லாம் எடுத்துட்ட பிறகு அங்கே அதிகப்படியான ஒரு வெற்றிடம் ஏற்பட்டுரும். அப்படி ஏற்படுறதுனால வேறால் பரவ முடியாது, மண்ணில் உள்ள சத்துக்களையும் தண்ணியையும் உரியவும் முடியாது. இப்போ நம்ம பாதி வரைக்கும் இந்த மண்கலவையை நிரப்பிக்கிட்டோம். செடி இந்த மாதிரி நடுவில் எடுத்து வச்சிடுறோம். பாதிக்கு மேலே நம்ம போடுற மண்கலவையில் உரம் கொஞ்சம் சாம்பல்லாம் நான் சேர்க்க போகிறேன். இந்த அளவு உரம் சேர்க்குறோம். செடி நல்லா துளிர் விட்ட பிறகு நம்ம மேற்கொண்டு உரங்கள்லாம் கொடுத்துக்கலாம். ஆரம்பத்தில் நிறைய உரங்கள் நம்ம சேர்க்கக்கூடாது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த செடியையும் வச்சு இந்த மண்கலவையை நிரப்பிடலாம். செடியை நடுவில் வச்சு அந்த மண்கலவையை மேலே வரைக்கும் நிரப்பி விட்டுருக்கோம். இனிமேல் செடியை கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விடுவோம். இந்த சம்மர் நேரத்தில் ரீபாட் பண்ணுறதுனால துளிர்த்து வருமானு நீங்கள் யோசிக்காதீங்க. நீங்களும் தைரியமாக உங்கள் செடியை இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் ரீபாட் பண்ணலாம். அப்போ தான் அந்த சீசனுக்கு துளிர்த்து வர்றதுக்கு வசதியாக இருக்கும். இந்த செடி துளிர்த்து வந்தப்புறம் மறுபடியும் நான் வீடியோ கொடுக்குறேன். இப்போ இந்த மாதிரி ட்ரிம் பண்ணி விடுறதுனால துளிர்கள் நல்லா ஸ்பீடாக நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவும் வரும். ஸ்ட்ராங்காக துளிர்கள் வந்தால் தான் மொட்டுகள் வந்து கொத்து கொத்தாக வரும். இப்போ ரீபாட் பண்ண செடிக்கு நம்ம உடனடியாக உரங்கள்லாம் கொடுக்கக்கூடாது. மறுபடியும் திட உரம் கொடுக்கறதுக்கு ஒரு மாதம் கழித்து தான் கொடுக்கணும். லிக்விட் ஃபெர்டிலைசர் 3 வாரம் கழித்து கொடுக்கலாம். இப்போ தண்ணி மட்டும் நம்ம ஊற்றுறோம். ஃபஸ்ட் தடவை தண்ணி ஊற்றுறதுனால அடியில் இருக்கிற மண் வரைக்கும் நனைஞ்சி ஹோல்ஸ் வெளியே போகிற அளவுக்கு நம்ம ஊற்றணும். நான் ஒரு வாளி தண்ணி ஊற்றிருக்கேன், இன்னொரு வாளி பிடிச்சிட்டு வந்து ஊற்றிடுறேன். நீங்களும் உங்கள் செடிகளுக்கு ரீபாட் பண்ணும்போது நான் சொன்ன குறிப்புகளெல்லாம் பின்பற்றுங்க. என் செடிகளை நான் ரொம்ப ஆசைப்பட்டு வளர்ப்பேன். அதில் உள்ள அனுபவங்களை தான் நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.